என் அத்தாமணி சுடலை ஆண்டவனுடைய கதை வரலாறை பாடக்கூடிய வேளை
வேலி
இந்த கொல்லங்குளம் என்னும் நன்னகரிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான் என் மாயன் அத்தாமணி சுடலை.
பேசும் தெய்வமாக இருக்கிறான் அல்லவா என் மாயன் சொல்லை ஆண்டவன்.
சுடரின்றி உதித்த தூயவன் என் மாயன் அத்தாமணி சுடலை.
அப்படி
என் மாயவனுக்கு ஆண்டவனுடைய அருளினால் பிறந்த இந்த சுடலை ஆண்டவன்
ஆண்டவன் ஆண்டவன் அல்லவா
கைலையிலே பிறந்து கனகவரம் பெற்று பூலோக ராஜ்யத்தில் பேசும் தன்மை கொண்டு ஒவ்வொரு இடமாக வரக்கூடிய வேளை என் ஆண்டவன் சிவனாருக்கு எத்தனை நாமங்கள், எத்தனை பெயர்கள்.
அப்படி ஆ வேலை தண்ணிலே ஆமா வேங்கி கொண்டு இருக்கிறான் அல்லவா.
ஒவ்வொரு இடத்திலையும் ஆண்டவனுடைய புதுமை நாம இன்னும் கண்டுகொண்டே இருக்கிறோம்.
ஆமா ஆ ஆமா
கலியுகத்திலே இந்த கலியுகம் இப்போ நடந்து கொண்டிருக்கிற கலியுகத்துல நமக்கு பின்ன முன்னாலே ஏகப்பட்ட முன்னோர்கள் ஒவ்வொரு புதுமையாக கண்டு கொண்டு இருக்கிறார்கள்.
சரிதான். அப்படி இருக்கிறான் இருக்கிறார்கள்
ஆண்டவனுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்.
வேண்டும்.
கொடை கொடுத்த மக்கள் மட்டுமல்லாது
சரிதான்.
அந்த ஊரை சுத்தி இருக்கக்கூடிய வணங்கக்கூடிய மக்கள் எல்லோருக்கும் ஆண்டவனுடைய அருள் கிடைக்கணும்.
சுற்றுப்பட்டு ஊர் மக்கள் எல்லாம் அருள் புரிய வேண்டும் அல்லவா.
நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் பாடியிருப்பா.
ஆமா.
அந்த நேரத்துல சிவ சுடலுடைய வரலாறை பாடக்கூடிய வேளையில அந்த ஆண்டவனே அவனுக்கு அருள் பாலித்திருக்கிறார்.
என்ன என்ன அப்படி இருக்கிற அல்லவா அவனோட அருள்.
அப்படி இருக்கக்கூடிய தருணத்திலும் நாம இப்போ சின்ன சிறு பாலர்கள் பாடுறோம்.
ஆமா, இளம் கலை
நம்மளுக்கும் ஒரு புதுமையை காண்டு இருக்கிறோம்.
வேண்டும் அல்லவா. ஆமா, சின்ன டப்பு பாடுதான்.
நம்மளும் இந்த ஊர்ல ஒரு புதுமையை பார்த்திருக்கிறோம், எந்த ஊர்லயும் இல்லை.
சரிதான்.
நானும் ஒரு பதினேழு வருஷமா இந்த தொழிலை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
ஆமா, நான் ஒரு பதினஞ்சு வருஷமா பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எந்த ஊரிலும் இல்லாத ஒரு புதுமை இந்த அத்தாமணி சுடலை ஆண்டவனுக்கு
ஆஹ் அதிசயமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஒரு அதிசயமாக நடந்து கொண்டிருக்கிறது.
என்ன என்ன அதிசயம்?
சிவலபெரிக்கு போனா சிவலப்பெரி சுடலைன்னு ஊர் பூரா பேரு.
ஆமா
உய்காட்டு போனா உய்காட்டு சுடலை என்று உலக பேரு.
சரிதான். பேரு
ஆறுமங்கலம் போனா ஆறுமங்கலத்து சுடலை என்று
என்று ஒரு பெயர்,
ஹைகோர்ட்டில் அமர்ந்து சாட்சி சொன்னதினாலே,
ஐகோட்டு மகராஜ் என்று ஒரு பெயர்.
ஹைகோர்ட்ல ஏறி சாட்சி சொன்னதினால அங்க ஒரு பெயர்.
ஆமா, மகராஜா.
ஒத்தப்பன விஜயநாராயணத்து ஒத்தப்பணத்து சுடலை, சிறுமலஞ்சி சுடலை, இப்படி என்று இந்த ஆண்டவனான சிவனாருக்கு மகன்,
ஆமா, சிறுமணிஞ்சி சுடல. ஆமா சரிதான்.
ஆண்டவன் சிவனாருடைய மகன் இந்த அத்தாமணி சுடலைக்கு ஒரு புதிய பேர் நாம எங்க என்று கேட்டா அஞ்சு கிராமம்.
அப்படி எங்க எங்க இருக்கு? ஓஹோ, சரிதான்.
குமரி ஜில்லா. இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய அஞ்சு கிராமம் என்ற நன்னகரில, அது பக்கத்துல இருக்கக்கூடிய லட்சுமிபுரம், அதுல மேட்டு தெரு, மேட்டு தெரு கிராமம்.
ஆ நகரிலே ஓகோ லட்சுமி ஆ மேட்டு தெரு. சரிதான். ஆமா.
அந்த மேட்டுக்கிற கிராமத்திலே கொல்லங்குளம் என்னும் குளத்து கரையதில,
ஆ இந்த குளத்துக்கரையிலே
கொல்லங்குளம் குளத்து கரையதிலே ஒரு பெரிய ஆலமர விருட்சகம்.
ஆமா, பெரிய ஆலமரம்.
இந்த ஆலமர விருட்சகத்தை பார்த்தேன்னா ஆட்கள் பக்கத்துல யாரும் போக மாட்டாங்களா?
என்ன சரிதான். அவ்வளவு
ஏன்னா தூ என்று உதித்த இந்த சுடலை சுயம்பு லிங்கமா அங்கு காட்சி அளித்துக் கொண்டிருந்திருக்கிறார்.
சரி இருக்கிறான் இருக்கிறான் அல்லவா?
இதா இருக்கிறானே இந்த அத்தாமணி சுடலை, ஒரு ஊரிலும் இல்லாத புதுமையாக அந்த கொல்லங்குளத்து ஊரிலே சுயம்பு என்றால் என்ன?
ஆ ஆண்டவன் ஆமா. சரி சரி. என்ன சிவலிங்கம் அல்லவா?
தானே உதித்து வந்ததுதான் சுயம்பு.
அப்படி
ஒரு மரத்தை நட்டு வைத்தால் அதை நட்டு வைத்தார் இன்னாரு மகன் நட்டு வைத்தா அதை அவன் தண்ணி ஊத்தி வளர்த்தா எப்ப இது உங்க அப்பா நட்டு வச்ச மரம் அப்படி என்று சொல்லலாம்.
ஆமா, அந்த பேர் வரும்ல. சரிதான்.
ஆனால் இந்த அத்தாமணி சுடலை சுயம்புவாக முளைத்து நின்றவன்,
ஆ தானாக உதித்த தூயவன் அல்லவா?
தானாக உயர்த்து ஆலமர விருட்சகத்துல சுயம்புவாக உதித்து நின்றவன் இந்த அத்தாமணி சுடலை, கொல்லங்குளத்து சுடலை.
சரி. சுடலை சொல்லை ஆண்டவன் ஆமா.
இந்த சுடலை ஆண்டவனை வழிபட்டு வரக்கூடியவர் யார் என்று கேட்டார்,
யாரு யாரையா?
ஆடு மாடுகளை நிறை சாய்த்து வரக்கூடிய யாதவர் குலத்திலே உதித்த பூமான்,
சரி. ஆ சீமான்கள்.
கண்ணன் குலத்திலே உதித்தவர்கள்.
ஆமா.
ஆ என் பெருமாள் மாயவன் அவதாரத்திலே பிறந்த காராங்கன்று கழுத்திலே பிறந்த என் கண்ணன் குலத்தார்கள், நந்தகோன் வம்சத்தில் உதித்த யசோதரிக்கு வளர்ப்பு மகனாக என் மாய கண்ணன் பிறந்து வந்தான் அல்லவா?
சரி. சரி. அப்ப அப்ப அல்லவா?
அவருடைய குலத்திலே பிறந்து வந்த இருக்கக்கூடிய அந்த பலவேச கோனார் வந்து இந்த அத்தாமணி சுடலையுடைய ஆலயத்திலே குடைவிழா கொடுக்கக்கூடிய நேரம் அவர்களிடத்திலே அருளாகி ஆடி இந்த அத்தாமணி சுடலை பலவேச கோனார் இடத்துல சொன்னாரே, ஐயா பலவேச கோனாரு, உமர் இடத்திலே நான் வந்து நிலையம் வாங்கி கொடை வாங்கணும் என்று பலவேச கோனார் இடத்திலே இந்த அத்தாமணி சுடலை கேட்கக்கூடிய வேளையில அப்போது பலவேச கோனார் சொல்லுகிறார்,
சரி. ஆ நேரத்திலே அப்படி ஏ ஐயா, ஆ வாங்க வேண்டும் வேலைதனிலே என்ன என்ன
உன்னுடைய ஆலயத்திலே நான் குடைவிழா கொடுக்க வேண்டுமானால் எந்த ஊரிலும் இல்லாத புதுமை இந்த கொல்லங்குளம் ஊர்ல நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ வேண்டுமானால் ஆ நம் ஆமா இன்னும் நடக்குதா இருக்குது. சரிதான்.
வழி வழி வம்சமாக ஐந்து தலைமுறை இல்ல, இன்னும் ஆயிரம் தலைமுறை வந்தாலும் அது நடந்து கொண்டே இருக்கும்.
ஆமா. சரி. ஆமா, இருக்கு.
இந்த அத்தாமணி சுடலைக்கு பலவேச கோனார் வரக்கூடிய வேளையில இந்த ஆண்டவனுடைய புதுமை எப்படி இருக்கு என்றால்,
எப்படி?
காப்பு கட்ட மாட்டேன், கால் நாட்ட மாட்டேன்.
சரிதான். நாட்ட மாட்டேன். ஆமா, விரதம் இருக்க மாட்டேன்.
எட்டு நாளைக்கு முன்னால் நம்ம ஊர்ல எல்லாம் கொடை கொடுத்தாலும் எட்டு நாளைக்கு முன்னாடியே கால் நாட்டி காப்பு கட்டி விரதம்.
ஆமா.
ஆனால் இந்த பலவேச கொண்டார் சொல்லியிருக்கார், நான் உனக்கு காப்பு கட்ட மாட்டேன், விரதம் இருக்க மாட்டேன்,
சரிதான். ஆமா, இருக்க மாட்டேன். ஆமா.
மாலை மஞ்சளை மறி கொழுந்தாலும் உனக்கு எதுவுமே செய்ய மாட்டேன்.
ஆமா.
என்னுடைய ஆடு மாடுகளை எல்லாம் நிறைசாய்த்து விட்டு சாயங்கால நேரத்துல எசிக்கம்மன் கோயில்ல போய் முப்பந்தல் எசக்கி ஆலயத்துல சென்று தேங்காய் பழம் உடைத்து வைத்து விட்டு மறுபடி வந்து
சரி. சென்று அப்படி. ஆமா.
சாயங்கால நேரத்துல நல்ல க ஆட்டு அஞ்சு கிராம ஆட்டு சந்தையில வந்து ஒரு கருங்கடா பிடித்துட்டு வருவேன்.
ஆமா, ஒரு ஆடை சரி.
அது நல்ல கொளுத்த கிடா.
ஆமா.
இந்த கருங்கடாவை உன்னுடைய ஆலயத்தில் முன்னாலே வந்து விட்டு,
உன் முன்பதாக வந்து நின்று
எந்த ஊர்ல இந்த புதுமையை பார்த்திருக்க முடியாது, நாங்களே கண் உயர்த்து பார்த்தோம்.
முடியாது. ஆமா.
உன்னுடைய ஆலயத்தின் முன்னாலே வந்து விட்டு அதுக்கு தண்ணீர் தெளிக்க போவதில்லை,
சரி. ஆமா, திருநாள் போடுறதில்லை.
மாலை மஞ்சளைகள் போட போவதில்லை, மேல தாளங்கள் கொம்பு தப்பு மகட வாத்தியங்கள் அடிக்க போறதில்லை.
கிடையாது கிடையாது. ஆமா. ஆமா, கிடையாது.
ஏ அத்தாமணி சுடலை, நீ இருப்பது நிஜமானால், நீ இந்த ஊரிலே குடிகொண்டு இருப்பது நிஜமானால், நான் விட்டிருக்கிற அந்த கடுகு கருங்கடாய் மேலே நீ அருளாகி வந்து உனக்கு கொடுத்தால் மட்டுமே உனக்கு கொடை.
ஏ சொல்ல ஆண்டவா, உண்மையானால். சரிதான். சரிதான். ஆமா. ஆமா.
அது எந்த நேரம்?
எப்ப?
சாம நேரம் கரெக்டா இருக்கணும்.
சரிதான்.
சரியா மணி பதினொன்னு முக்காலுக்கெல்லாம் கடாயை உள்ள கொண்டு விட்டுறணும்.
ஆமா.
நேரம் தவறிச்சு பூஜையை ஏத்துக்கிட மாட்டேன் என்று மாயாண்டி சுடலையோட வாக்கின் அருளாக இந்த பலவேச கோனார் சொல்லியிருக்கிறார்.
அவ்வளவுதான். மூட மாட்டேன் அருளாக
ஆண்டவன் முன்னாலே கருங்கடாய விடுவேன், காப்பு கட்ட மாட்டேன், நோன்பு இருக்க மாட்டேன், எனக்கு என்ன செய்யணும், பூஜை எப்படி பரிவாரம் செய்யணும்னு தோணுதோ அந்த பூசையைத்தான் கொடுப்பேன்.
அப்படி. சரிதான் என்று.
அது மாமிசமா இருந்தாலும் சரி, சைவ படப்பா இருந்தாலும் சரி, எனக்கு எப்படி பூசை கொடுப்பேன்னு நினைக்கிறேனோ அந்த பூசையை கொடுப்பேன்.
அப்படி.
அதே போல நீ ஏத்துக்கொண்டால் என் வழி வழி வம்சமெல்லாம் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு குடைவிழாவே கொடுப்பார்கள்.
ஆ ஆ வருமல்லவா? அப்படி.
கருங்கடா கொடுக்கக்கூடிய வேலையில தண்ணீர்லாம் தெளிக்க போறதில்லை, மஞ்சளைகள் தெளிக்க போறதில்லை, மேல வாத்தியங்கள் அடிக்க போவதில்லை.
ஆ கிடையாது கிடையாது.
சுடலையோட அருளினால நீயே வந்து அந்த கருங்கடா மேல அருளாகி உனக்கு கொடுத்தால் உனக்கு தீபாராதனை என்று சொன்ன போது இந்த சுடலை பலவேச கோனாருடைய வாக்கின்படி அந்த கிடாய் மேல ஏறி உன கொடுத்து இந்த ஆண்டவன் அத்தாமணி சுடலைக்கு ஐந்து தலைமுறையில இன்னும் ஐம்பது தலைமுறைனாலும் இதே கொடை விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு இருப்பார்கள் இந்த கண்ணகுலத்தார்களும்.
சரிதான். ஆமா. அப்படி. ஆமா. அப்படி. ஆமா. சரிதான்.
அவர்கள் மட்டுமல்ல, தங்கமுத்து நாடார் வம்ச வழிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து,
ஆமா. சேர்ந்து.
ஏன்னா ஒரு கை தட்டினால் ஓசை அல்ல.
கிடையாது கிடையாது அல்லவா?
ஏழு பேர் சேர்ந்தாதான் ஒரு குழு.
ஆமா
அதே போல ஒரு கை தட்டுனால் ஓசை இல்லை. நான் மட்டும் இந்த இது இல்லை.
ஆமா
நான் கொடை விழா கொடுக்கக்கூடிய நேரத்துல எனக்கு பரிவாரங்களுக்கு கொஞ்சம் உதவியாக தங்கமுத்து நாடார் அவருடைய நண்பர் பலவேச கோனாருடைய தோழர் அவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த பலவேச கோனார் கொடை கொடுக்கக்கூடிய வேலை தங்கமுத்து கோனார் நாடாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க கொடை கொடுங்க, நாங்க உங்களுக்கு உதவியாக இருந்து இந்த அத்தாமணி சுடலை ஆண்டவனுக்கு பங்குனி மாதம் இரண்டாவது வெள்ளி
நேரத்தில் அவன் பக்கபலமாக சரிதான், பக்கபலமா ஆ சரிதான், உண்மையான தோழர் சேர்ந்து வேலை சேர்ந்து ஆமா ஆண்டவனுக்கு அப்படி
ஆலமர விருச்சகத்திலே கோவில் விழாவை மண்டபம் மணிமண்டபம் கட்டி பலவேச கோனார் ஒன்று சேர்ந்து அவருடைய வழி வழி வம்சங்கள் எல்லாம் ஐந்து தலைமுறை ஆயிட்டு இன்னும் ஐம்பது தலைமுறை ஆனாலும் என் ஆண்டவன் சிவனாருடைய மகனுக்கு இந்த அத்தாமணி சுடலைக்கு அதை வெள்ளி நல்ல வெள்ளி நல்ல கிழமையிலேயே
கெட்டி எல்லாம் ஆமா ஆனாலும் சொல்ல கிழமையிலே
நல்ல கிழமையிலேயே இவர்கள் கொடை விழா கொடை விழா கொடுப்பார்கள்.
கிழமையிலே கிழமையிலே
கிழமையிலே
குருவினா குருபரேனா
இந்த பலவேச கோனாரோடு அவருடைய தோழனாக
தோழனாக
தங்கமுத்து நாடாரும்
நானாரு
பலவேச கோனார் கொடை கொடுக்கக்கூடிய வேளையிலே தங்கமுத்து நாடாரும் ஒன்று சேர்ந்து அவர்களுக்கு உதவியாக இந்த அத்தாமணி சுடலைக்கு கொடை விழாவை கொடுத்து சீரும் சிறப்புமாக நடத்தி வருகிறார்.
அந்த வேலைகளிலே சேர்ந்து வருகிறான் வருகிறார் அல்லவா வேலைகளில்
இப்படி வரக்கூடிய வேளை இந்த மாயாண்டி சுடலை எப்படி பிறந்து வருகிறார்?
எப்படி எப்படி வருகிறான்?
அந்த கையில நல்ல கையில கையில நல்ல கையில
ஈரே ஈரே
கொண்டு வள்ளி கைலாசம் கைலாச மலையதியிலே.
ஆசை ஈரே.